தமிழகத்தில் வரலாறும் வரலாறு சார்ந்த விஷயங்களும் தற்போது அதிகமாக பேசப்படுது. அப்படி இன்றைக்கி பேசப்படக்கூடிய ஒரு இடம்தான் வீரசிகாமணி. tenkasi யில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் ஒரு பழங்காலத்து குடவரை கோவில் இருக்குது. அதாவது யாருடைய ஆட்சி காலத்தில் இந்த குடவரை கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அங்கே உள்ள கல்வெட்டு செய்தி சொல்லுது அப்படின்னா, எட்டாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த சடையவர்ம சுந்தர சோழ பாண்டியனோட ஆட்சி காலத்தில் சொல்கிறாங்க. அந்த அந்த காலத்தில் இந்த ஊரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ராஜராஜ பாண்டி நாட்டு முடிகொண்ட சோழ வளநாட்டு கல்லக நாட்டு பிரம்மதேய வீரசிகாமணியான விரைவிநேதத்திய சதுர்வேதி மங்களமென அப்படின்னு இந்த ஊரை குறிப்பிட்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் தெய்வமான சிவனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா kailayatu எம்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரோட ஒரு ஊரோட பெயர் சோழர்கள் பெயரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது இந்த ஊரில், அதாவது வீரசிகாமணி. வீரசிகாமணிங்கிறது யாருடைய பெயர் அப்படின்னா முதல் பராந்தக சோழனின் விருது பெற்ற விருது, அவருக்கு ஒரு விருது கொடுத்துருப்பாங்க, அது வீரசிகாமணியான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பராந்தக சோழனின் விருது விருதினுடைய பெயரிலே ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அது வந்து வீரசிகாமணி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு வட்டெழுத்து கல்வெட்டுகள் இன்னமும் இருக்குது. அந்த கல்வெட்டில் என்ன போட்டிருக்கிறது அப்படின்னா, கோச்சடையவர்ம ஸ்ரீ சுந்தர சோழ பாண்டிய தேவருக்கு யாண்டு எட்டாவது ராசப்ப பாண்டிய நாட்டு முடிகொண்ட சோழ வளநாட்டு கல்லக நாட்டு பிரம்மதேய வீரசிகாமணியான விரைவிநேதத்து சதுர்வேதி kailayatu பெருமான் இவ்வூர் இருக்கும் மண்டை சோலை சாத்தான் வச்ச அந்த விளக்கு அப்படின்னும் ஒரு எட்டு வரியில் இங்கே உள்ள வட்டெழுத்து கல்வெட்டுகள் சொல்லி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய வெளிப்புற தோற்றத்தில் விநாயகரும் முருகர் சிலையும் புடைப்பு சிற்பமாக இருக்குது.